ஹாய் ஹலோ வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அந்த அழகான two BHK DUPLEX வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம ஈரோடு மாவட்டங்க, மாநகராட்சிக்கு உட்பட்ட ரங்கம்பாளையம் ரயில் நகரில் மெயின் ஏரியாலே வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. அருமையான டூ பிஹெச்கே வீடுங்க. எட்நூறு சதுரடி இடத்துல அருமையாக டூ பிஹெச்கே வீடு கட்டி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதோட ஹால் சைஸ் வந்து பார்த்தோம்னா நமக்கு பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் ஹால் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதில் வந்து ஒரு பெட்ரூம் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சனாக எட்டுக்கு எட்டுன்ற கிச்சன் ப்ளஸ் டைனிங்கோடு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதில் வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தோம்னா சைஸு பத்துக்கு பத்துன்ற சைஸில் ஃபஸ்ட்டு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இன்னொரு பெட்ரூம் மேலே போட்டிருக்காங்க. அது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம் வந்து பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் வித் அட்டாச் பாத்ரூமோட மேலே ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல வீடுகள் நிறைஞ்ச மெயின் ஏரியாவில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக எட்நூறு சதுரடியில் நமக்கு கிழக்கு பார்த்த வாசலில் கட்டியிருக்காங்க இந்த வீடு. இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கணும், இல்லை வீடு நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Yuthan Real Estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.